துபாயில் பயண அனுபவத்தை மாற்றி அமைக்கும் ஒரு பெரிய முன்னேற்றம், ஏர் டாக்ஸிகள் விரைவில் வசதியான நகரப் போக்குவரத்தாக மாற உள்ளன. தற்போது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு 45 நிமிடங்கள் ஆகும் பயணம், இந்த ஏர் டாக்ஸிகள் அறிமுகமானால் வெறும் 10 நிமிடங்களாக குறையலாம். ஜோபி ஏவியேஷன் நிறுவனத்தின் மின்சார ஏர் டாக்ஸிகள் ஏற்கனவே துபாய் சூழலில் வெற்றிகரமான பாலைவன சோதனைகளையும், முதல் பைலட் இயக்கிய நேரடி பறப்பையும் அல் மக்டூம் சர்வதேச விமான நிலையத்தில் முடித்துள்ளன. இதன் அடிப்படையில் 2026 முதல் துபாய் நகரில் முழுமையான ஏர் டாக்ஸி சோதனைகள் ஆரம்பமாகும். துவக்கத்தில் பறப்புகள் பைலட் மட்டுமே செயல்படும். பின்னர் நிறுவனம் தனது ஊழியர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பயணிகளை ஏற்றிச் செல்லும். அதன் பின் இந்த சேவை பொதுமக்களுக்கு வணிக ரீதியாக அறிமுகமாகும். துபாய் விமான நிலையத்திலிருந்து அட்லாண்டிஸ் த ராயல் கோ, அங்கிருந்து துபாய் மால் கோ தற்போது நேரம் பிடிக்கும் இந்த பயணங்கள் மிகச் சுருக்கமான நேரத்தில் முடியும். மக்கள் அடுத்த ஆண்டின் தொடக்கம் முதலே நகரின் மேற்பகுதியில் அமைதியாக பறக்கும் ஏர் டாக்ஸிகளை காணத் தொடங்குவார்கள்.